சார் என்ன சார், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மெடிக்கல் பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வருது, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. சரி ஒரு Health Insurance எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகணும்னு வச்சுக்கோங்களேன், 70% தான் கிளைம் தர்றாங்க. எந்த கம்பெனிக்கு போனாலும் சார், இல்லைன்னா அதிகபட்சம் 80 தராங்க சார். ஒரு நட்சத்திர கம்பெனியோ ஒரு அக்கறை கம்பெனியோ போனால் கிளைமும் உருப்படியாக வர்றதில்லை. அப்போ நான் என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? 100% உங்களோட கிளைமுக்கு guarantee Galaxy Health Insurance. Galaxy Health Insurance புதுசாக இருக்கே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது டிவிஎஸ் குரூப்போட ஒரு இணை நிறுவனம். நம்ம தமிழ்நாட்டில் டிவிஎஸை பற்றி தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தோட இணை நிறுவனம் தான். இன்னொரு பங்குதாரர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் ஒரு 15 வருடம் எம்டிஆர் இருந்த திரு ஜெகநாதன் அவர்கள், அவருடைய அனுபவம் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி தான் இது. இதில் 100% கிளைம் கேரண்டி ப்ராமிஸ் பண்ணுறது கம்பெனி மட்டும் இல்லைங்க, நாங்களும். ஏன் இன்னும் வெயிட் பண்ணுறீங்க?